பாலஸ்தீனத்திலேயே ஃபேமஸான பாரம்பரியமான பெஸ்வாரி ரோஷ். பாரம்பரியம்லாம் பார்த்தோம்னா அதிகமாக தூளெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, கிடைக்கிறத வச்சு சமைப்பாங்க. ஆனால் ஆரோக்கியமான பொருள்கள் போடுவாங்க. வித்தியாசமாக இருக்குது சுவை, நம்ம சொல்லணுன்ட்டே இல்லை. அங்கே பாருங்க, முக்கா சப்பாத்தி போயிருக்கு, அந்த அளவுக்கு சுவை நல்லா இருக்கு. வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
நான் பாரம்பரியமாக நம்ம சமையல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம்.
பாரம்பரியம்னு அவங்க முகத்தை பார்த்தீங்க.
இல்லைண்ணா, அதாவது ஆவாரம் பூ ஆயா அந்த காலத்துலேருந்து அவங்க பாரம்பரியமான உணவெல்லாம் அவங்க செஞ்சுருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க.
பாரம்பரிய ஆயா. ம்.
இன்னும் அவங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
அந்த வகையில் நம்ம நாட்டு பாரம்பரியம் இல்லாமல் பக்கத்தில் பாலஸ்தீனம் வரைக்கும் போகலாம்.
சரிங்க.
நம்ம நாட்டில் எப்படி நாட்டுக்கோழி அது ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது, அம்மி, ஆட்டுகள் இதெல்லாம் நம்மளோட கலாச்சாரத்தில் வரும்.
ம். ம். ஒரு ம்.
ஆனால் பாலஸ்தீனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பாலஸ்தீனத்திலேயே ஃபேமஸான பாரம்பரியமான பெஸ்வாரி ரோஷ் அதை தான் பண்ண போகிறோன்னா. அதாவது ஆட்டுக்கறி ரோஷ் அப்படின்றது கோஷ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து கறி, அந்த கறியை வச்சு தான் பண்ணுவாங்கண்ணா. இப்போ நம்ம குடும்பத்தில் பார்த்தோம்னா தலைவர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. இப்போ அவர் இருந்தாருன்னு வைங்களேன், எதுக்காக இந்நேரத்தில் நான் அவரை யோசிக்கிறேன் அப்படின்னா, தலைவர் இருந்தாருன்னா கிண்டணும், அவர் கிண்டிக்கிட்டே இருப்பார், நம்ம மசாலா போட்டுக்கிட்டே இருப்போம். அவர் இல்லாதனால கிண்டுற வேலை இல்லாமல் இன்னைக்கு வந்து நம்ம ஆட்டுக்கறியை சமைக்க போகிறோம்.
பேரே வித்தியாசமா இருக்கு. சமைச்சு பாப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
கொடுப்பாங்கக்கா, கொடுப்பாங்க.
சரி பாப்போம்.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்னைக்கு ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் தட்டுப்புடலான்னு சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
என்னண்ணா என்னண்ணா கொடுக்குறீங்க?
என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா veg biryani, meal maker sixty five, kesari, வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலு, இதெல்லாம் சிறப்பாக கொடுக்குறோம்.
கத் கத்திரிக்காய் சட்னி, தயிர் பச்சடி
தயிர் பச்சடி. இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு ஏ சண்முகம் அவர்கள், திருமதி எஸ் பிரகதாம்பாள் இவர்களின் கல்யாண நாளுக்காக அவங்களோட திருமண நாளை வாழ்த்தி உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ் சரண்யா மற்றும் எஸ் அருண் திருச்சியிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் அவங்க நூறாண்டு காலம் இதே சந்தோஷத்தோட மேலும் மேலும் வளரணும் என்று கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுவையான கேசரி ரெடி.
ஓகே, கத்திரிக்காய் கிரேவி ரெடி.
பார்சல் பண்ணிடலாமாண்ணா?
கண்டிப்பாக meal maker sixty five ம்
Chicken மாதிரியே இருக்க சைவ பிரியாணி
சைவ பிரியாணி.
அப்படியே பொல பொலன்னு வந்திருக்க. வாவ்.
என்ன சரிண்ணா, பொண்ணான கையால்
ஆ சிறப்பாக vegetable biryani, meal maker sixty five.
மக்கள் அப்படியே பார்சல் பண்ணுவோம்.
ஆமாம்,
மர்ம மாஸ்டர் மடிக்க மாஸ்டர்
ம் பார்சல் போட.
vegetable biryani, meal maker sixty five உள்ளுக்குள்ளே இருக்கும்.
Meal maker sixty five.
கவரில் போட்டு கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, ஸ்வீட் கத் கேசரி, நாட்டு வாழைப்பழம் ஒன்று, குடிநீர் ஒன்று.
சரி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, நாட்டு வாழைப்பழமா, குடிநீர்.
ஆ அப்படியே இப்படியே சிறப்பாக கொண்டு போய் கவரில் கொடுத்துட்றோம்.
ஓகே, சிறப்பு. கொடுத்துட்றோம்.
பாலஸ்தீன பெஷ்வாரி ரோஸ்க்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோண்ணா. அக்கா, பொங்கல் காசை போகிறீங்க.
பொங்கல்லாம் காய்ச்சல ஃபிஷ் மாதிரி ஆ ஸ்பெஷல் பானை.
ஸ்பெஷல் பானையா?
இந்த மண்பானையில் தானே சமைக்கணும். அதுக்காக முதல்ல மண்பானை.
மண்பானையில் சாதம் வடித்து சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ள காலத்துல எல்லாம் அப்பத்தா அம்மா அப்படியெல்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி மண்பானையில் தான் சோறு வடித்து சாப்பிட்டாங்க. இன்னைக்கு யாருமே நம்ம வந்து நம்ம காலத்தில் நாங்களே அதை சமைக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி. ஆனால் அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த இடுப்பு வலி, கை கால் வலி, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அப்போல்லாம் யாருக்குமே ஒரு இது தெரியாது. ப்ரெஷர்னா என்ன, தலைவலி காய்ச்சல்னா என்ன, ரொம்ப அரிது. அப்போ வந்து இந்த அம்மா நோய் இந்த மாதிரி ஒரு இதுதான் வரும். இப்போ வந்து அப்படி கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கே தலைவலி வருது, கை கால் காய்ச்சல் வலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நல்லா இந்த மாதிரி மண்பானையில் சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இருக்கலாம்.
இதெல்லாம் ஆட்டுக்கறிண்ணா. முக்கியமாக இந்த ஆட்டுக்கறி வாங்கும்போது இந்த மாதிரி கொழுப்பு வேணும்ண்ணா. நம்மளுக்கு கொழுப்பு கண்டிப்பாக வேணும்.
கொழுப்பு வேணும்.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கோம். அந்த ஆட்டுக்கறிக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கொழுப்பு எடுத்திருக்கோம். அப்போ தான் அது சுவை நல்லா இருக்கும். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, மிளகு, கல்லுப்பு. பாரம்பரியம் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது அந்த காலத்துலாம் அந்த மஞ்சள், மிளகாய் அதெல்லாம் நம்ம இதில் சேர்ப்போம், அரைச்சி சேர்ப்போம். ஆனால் அந்த பாலஸ்தீனத்தில் வந்து அதிகமான மசாலாக்கள்லாம் பயன்படுத்தாமல் ஆரோக்கியமான உணவாக தான் இதை செய்வாங்கண்ணா. நம்ம வச்சிருக்க பொருள் எல்லாமே ஆரோக்கியமான பொருள்கள். இப்போ அதில் தான் சமைக்க போகிறோம்.
இதை பார்த்தாலே காஷ்மீரில் கறி வாங்கின ஞாபகம் தான் வருது.
ம். ஓ,
அந்த மாதிரி முரட்டாக வெட்டி கொடுத்துருக்காங்க. ம், முரட்டு பீஸாக வெட்டி கொடுத்துருக்காங்க.
மொரட்டு பீஸா. ம்
மண்பானை ரெடியா?
மண்பானை ரெடிங்கண்ணா. இப்போ எல்லா மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறோம்னா அதுக்கு இந்த மண்பானையில் நம்ம செக்கெண்ணெய் நல்லெண்ணெயை சேர்த்து ஃபுல்லாக தடவி எடுத்துக்கிறோம்.
அப்படியே சுற்றுறீங்களா?
ஆமாங்கண்ணா, அதை சுற்றிட்டா நம்ம கறி வேகும் போது எதுவுமே அடி பிடிக்காது. முதல்ல இந்த கொழுப்பு இருக்குல்லண்ணா, இந்த கொழுப்புங்களை நம்ம கீழே போட்டுடணும். வச்சுட்டா உருகிடும். அப்போ நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும்.
ம்
அது வச்சுட்டு அதுக்கு மேலே சுற்றி நம்மளுடைய ஆட்டுக்கறியை வைக்க போகிறோம்.
ம்
நம்ம இப்போ தானே கறியே வைக்கணும், எப்போ சாப்பிட்றது?
ம்
ம்
நல்ல முறையான எல்லா ஆட்டுக்கறிக்கா, அது நெஞ்சு பகுதி, அங்கே தான் சீக்கிரமாக வேகும், கறி நிறையா இருக்கும்.
ஆ பார்த்துக்கோங்க. ம் கறி நிறையா இருக்கும். எல்லாட்டங்கறின்னா அப்படியே லவக்கணும் உள்ள உயரணும். வாய்க்குள்ள எடுத்து வச்சு மெல்ல வளாம்படாது.
ஏன்க்கா பல்லு கொட்டிடுச்சிங்களா?
ஆ அப்புறம் ஆயாங்கிறீங்க, அப்புறம் பல்லு கொட்டியிருந்தானே.
ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் ஆட்டுக்கறி கொழுப்பு ரெண்டு சேர்ந்து.
அது என்ன நூற்றம்பது கிராம் கொழுப்பா?
ஆமாங்க்கா, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் அதே முழுசா.
ஆ ம் போடுங்கண்ணே, இறக்குங்கண்ணே இறக்குங்கண்ணே.
அக்கா கறியே வேகும் போது வெங்காயம் வேகாதுங்களா?
ம் அதுதான் அதுதான் உண்மை. கறி வேகையில் வெங்காயம் வந்துடாதா? வந்துடாதெல்லாம்.
நாலு தக்காளியை ரெண்டு ரெண்டா.
ம் அதை மட்டும் ஏனே ரெண்டாக நறுக்கி போடுறீங்க? அதே முழுசாக இறக்க வேண்டியதானே?
இதில் உள்ள சாரெல்லாம் நிறையா நம்மளுக்கு கிடைக்கும்க்கா.
ம் வெங்காயத்தில் இல்லையா? வெங்காயம் நறுக்கையில் கண்ணு கலங்குது. அப்போ சாறு இருக்கனால தானே கண்ணு கலங்குது.
ம்
ம் பானைக்குள்ள இப்பதான் டெக்கரேஷன் பண்றாங்க.
இஞ்சி
ஒரு துண்டு இஞ்சி. நம்ம கொஞ்சம் காரம் சாப்பிட்ற ஆள்னா அதுக்காக பத்து மிளகாய் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ அடுத்த காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, ஒரு ரெண்டு பூண்டு,
வந்து பூண்டு.
ஆட்டுக்கறிக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்கண்ணா. எக்கா இடுப்புல வச்சு
இந்த சமையல் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக இருக்குங்கண்ணா. இப்போ இன்னும் நம்ம ஸ்டைலுக்கு இதை மாற்றணும், காரம் இன்னும் நல்லா காரம் சாரம் சாப்பிட்ணும்.
ஈஸியான பொருள், வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்காக தனியாகவே எந்த ஒரு மசாலா பொருளும் வெளியில போய் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
கண்டிப்பாக இப்போ நம்ம ஸ்டைலில் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்றவங்க இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் மட்டன் மசாலா போட்டு கொதிக்க வச்சு கூட சாப்பிட்லாம்.
அக்கா நண்டு சேகரில் இருந்தா நண்டு தீப்பெட்டியில் பற்ற வைக்கிறீங்களா?
ஆ அதில் பற்ற வைக்கிறேன் ஞாபகமாக.
இப்போ எல்லா மசாலாவும் போட்டுருக்கோன்னா இப்போ தண்ணி நம்ம ஊற்ற கிடையாது.
வச்சிட மச்சான்.
இப்போ கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணி அப்புறமா சேர்த்துக்கலாம்.
எல்லாரும் பானையில வந்து சோறு வடிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் மட்டன் குழம்பே பண்ணுறோம்.
தான் பெஷ்வாரி ரோஷ்.
ம்.
என்னக்கா வேகுதா?
ஆ ஆ வேகுதுனே. இப்போதான் அந்த ஆ தண்ணியே ஊற்றாம மட்டனோட அந்த தண்ணி வந்து வெளியாகுது, நீர் சத்து வெளியாகுது.
தண்ணியே ஊற்றாம தண்ணி வருது பாரு, நீர் சத்து வெளில வருது.
சரிங்களா? கலர் மாறினது
ம் உள்ளே வே லேசாக வேக ஆரம்பிச்சிருச்சு.
வேக ஆரம்பிச்சிருச்சு. வேகிற வரைக்கும் வச்சிடணுங்கண்ணா.
தண்ணியாக ஊற்றக்கூடாது.
இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்கண்ணா. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும்.
என்ன சார் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சுங்கண்ணா. இப்படி உள்ள இருக்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஏட்டா செம்மையாக வந்துச்சு போல இருக்கு.
வெள்ளாட்டு கறி ஆச்சே,
தரமாக வந்துருச்சா?
தரமாக. மக்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டணும் இல்லையா?
இல்லை வாசனையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு சார்.
வித்தியாசமாக இருக்குங்கண்ணா. அந்த பூண்டோட வாசனை, மிளகோட வாசனை, சிறப்பான சிம்பிளான சமையல் முடிஞ்சிருச்சுண்ணா. இதுக்காக தான் நம்ம சொன்னால் பேச்சுலர்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. சூப்பு, இந்த சூப் எப்படின்னா ஆகும்னா இந்த மிளகோட காரம், பச்சை மிளகோட காரம் எல்லாமே அதில் இப்போ ரெடியாக இருக்கும்.
சூப்பு இறங்கியிருக்கு அப்படியே.
நம்ம இதை சப்பாத்தியோட சாப்பிட போகிறோம்.
சூப்பராக இருக்குது, பார்க்கவே செமையாக இருக்குது, வாய் ஊறுது.
வாய் ஊறுதா?
நம்ம போட்டதில் வந்து இந்த வெங்காயத்துலேருந்து தக்காளி எல்லாமே கரைஞ்சிருச்சுண்ணா. பூண்டு இஞ்சி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுருக்கோம்.
வந்து
இப்போ சாப்பிட போகிறோம்.
உங்களுக்கா? இப்போ எனக்கு மட்டும் குழம்பு இல்லை, ஏன் இந்த ஓர வஞ்சனை?
ஓரமாக இருக்குல்ல,
சாப்பிடலாம் மச்சான்.
கண்டிப்பாங்கண்ணா. கறி பார்த்துங்க, எந்த அளவுக்கு கறி வந்திருக்கு பாருங்க.
ம் நல்லா வந்திருக்குண்ணே. இந்தா.
தனித்தனியாக வருது.
இந்த மாதிரி வேக வச்ச கறியை ரசத்தில் கொஞ்சம் ஒரு முக்கி முக்கி கறியோட இப்படி தான் சாப்பிடணும்.
ம் ம் ஆ கறியோட சாப்பிட்ற கை விடு விடுன்னு ஆடுது, கை ஆடுது, வாய் ஆடுது. இப்போ ஆ இப்போ பசி மயக்கம்.
பசி மயக்கம்.
ம்
நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்கு.
சப்பாத்தி என்ன கடையில் கோடு போட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு
கடையிலே வாங்கியாச்சுண்ணா.
ம்.
ஒரு மட்டன் குழம்பு வந்து இவ்வளோ சீக்கிரம் வச்சு சாப்பிட்டதே இல்லை. இப்போதான் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றோம். இது வந்து பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் சாப்பிட சுவையாக இருக்குது.
இஞ்சிலையும் அந்த கறியோட ஃப்ளேவர், இஞ்சி தனியாக சாப்பிட்டாங்கன்னா அந்த கறியோட ஃப்ளேவர் அப்படி இறங்கியிருக்கு. நம்ம ஆரம்பத்தில் போட்ட கொழுப்பு நல்லா உருகி அந்த கறியோட சேரும்போது கறியோட சுவை எல்லாமே அந்த இஞ்சி பூண்டு இந்த மிளகோட சுவை எல்லாம் இந்த கொஞ்சமாக இருக்க கிரேவிக்கு வந்து சேர்ந்துருதுண்ணா. சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான சுவையில் நம்ம அந்த பாரம்பரியம்லாம் பார்த்தோம்னா அதிகமாக தூளெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, கிடைக்கிறத வச்சு சமைப்பாங்க. ஆனால் ஆரோக்கியமான பொருள்கள் போடுவாங்க. எதுக்காக அந்த மாதிரி சாப்பிட்டு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாலாம் அந்த காலத்து ஆட்கள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்டதுனால தானே வித்தியாசமாக இருக்குது சுவை. நம்ம சொல்லணுன்ட்டே இல்லை, அங்கே பாருங்க முக்கால் சப்பாத்தி போயிடுச்சு, அந்த அளவுக்கு சுவை நல்லா இருக்குது. இதே மாதிரி சிறப்பாகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய உணவெல்லாம் நீங்களும் கற்றுக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
வெஜ்ஜு பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
திரு சண்முகம், திருமதி பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சரி, பிள்ளைங்களுக்கு தீர்க்காயுசை கொடு, சென்ற இடம் சிறப்பை கொடு, பண வரவை கொடு, நிம்மதி ஆரோக்கியம் அத்தனையும் கொடுக்கணும், குடும்பம் ஜொலிக்கணும்.
கோடீஸ்வரனாக இருக்கணும், தினம் கொண்டுக்கிட்டு வரணும், நாங்கள் நல்லா சாப்பிடணும்.
ஆ சரி சரி, சரி
நன்றி நன்றிங்க.
பிள்ளை குட்டி அம்புட்டும் நல்லா இருக்கணும், நல்லா கோடீஸ்வரனாக இருக்கணும்.
சரிங்க சரிங்க சார்.
திரு சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க திருச்சியிலேருந்து. சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்க அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி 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 சரி.
கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆண்டிக்கு அன்னமிட்டவர் குடும்பம் ஆள் போல் தளர்த்து அருகோல் வேரோடி எந்த முகமும் மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாக விளைந்து தொழில் அள்ளி விட்டார்.
திருமண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. வெஜ் பிரியாணி இருக்கு.
சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்கய்யா.
வெஜ் பிரியாணி இருக்கு திருமண நாளுக்காக.
ஏ சண்முகம் எஸ் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா
வெஜ் பிரியாணி.
திரு சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க திருச்சியிலேருந்து.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏ சண்முகம் எஸ் பிரகதாம்பாள் அவங்களோட திருமண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்கய்யா.
சண்முகமாய் வாழையடி வாழையாக வம்சம் மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று பேரும் புகழும் வாங்கிய ஒரு குடும்பத்தில் அனைவரும் பெருமிதம் அடைந்து நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசருக்கு என்னை படுத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
சைவ பிரியாணி சாப்பிடுங்க.
பிரியாணி இருக்கு.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், மக்கள் செல்வாக்காக இருக்கணும். தங்கம்.
ஏ சண்முகம், எஸ் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ஏ சண்முகம், நல்லா செல்வாக்கா இருக்கணும்.
ஏ சண்முகம், எஸ் பிரகதாம்பாள் அவங்க கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சந்தோஷம், வாழ்க்கை வெற்றி பெற, வளம் பெற்று வர, இன்னும் நிம்மதியாக இருந்து வாழையடி வாழையாக அவங்க மக்களாக மகிழ்ந்து என்னைக்கும் பல கோடி தர்மங்கள் பண்ண ஆண்டவனுடைய அருங்கரகங்கள் வேண்டும். ஹரஹர மகாதேவ.
கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. வெஜ் பிரியாணி இருக்கா? கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சண்முகம் மற்றும் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா
சரி, என்றும் நல்லா வாழ்க, நீடோடி வாழ்க.
ஐயா ஏ சண்முகம், எஸ் பிரகதாம்பாள் திருச்சியிலேருந்து அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வெஜ் பிரியாணி இருக்கா?
சிவாய, நல்லதே நடக்கும்,
அம்மா ஏ சண்முகம், எஸ் பிரகதாம்பாள் அவங்களோட கல்யாண நாளுக்காக திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ஏ சண்முகம் பிரகதாம்பாள் அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, தேடி தேடி தேவைப்பட்ட கஷ்டப்படுற மக்களாக பார்த்து பார்த்து உணவு கொடுத்துருக்குறோம். சைவ விருந்து சிறப்பாக கொடுத்து முடிச்சாச்சு.
நான் இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து வச்சது யாருன்னு பார்த்தோம்னா திரு ஏ சண்முகம் அவர்கள், திருமதி பிரகதாம்பாள் அவர்கள். இவர்களின் திருமண நாளுக்காக அவங்கள வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா எஸ் சரண்யா மற்றும் எஸ் அருண், திருச்சியிலேருந்து இந்த விருந்து கொடுத்தாங்க.
அவங்களோட சேர்ந்து அவங்க நூறாண்டு காலம் நீடோடி வாழ்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிகளாக நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள்.